Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து கருத்து போன வெள்ளி கொலுசு தான் எப்படி புதுசாக மாற்றலாங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க, ஈஸியான முறையில் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம கருத்து போன வெள்ளி கொலுசை வந்து எப்படி புதுசாக மாற்றலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த கொலுசு வாங்கி ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப கருத்து போச்சு. இது குஷ்பு செயினுங்கிறனால அந்த மாடலில் இருக்கனால இந்த கேப்லலாம் நிறைய அழுக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாக இருந்தது. இதை மாற்றலான்னு புதுசாக மாற்றலான்னு பார்த்தா இது வந்து நல்லாவே இருக்குது, எந்த ஒரு அருந்தும் போகலை. அதனால் இது வந்து நான் இதை வந்து மெருகு வீட்டிலையே நம்ம எப்படி இது புதுசு பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு கருப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம கடையில் கொடுத்து நம்ம பாலிஷ் பண்ணால் 1000 500ன்னு செலவு பண்ணால் நம்ம வீட்லேயே இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து லிக்யூடு தான் எடுத்திருக்கேன், பேப்பர் லிக்யூடு தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சோப்போட லிக்யூடு தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு செயின் மட்டும் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து 2 மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம இதை வந்து புதுசு பண்ண போகிறோம். அதனால் ஒரு மெத்தடில் வந்து நான் ஒரு செயின் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த லிக்யூடில் வந்து ஒரு காலுடைய கொலுசு மட்டும் நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா அப்படியே அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அது கேப்புக்கு அந்த செயினோட கேப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே மூடி கொஞ்ச நேரம் வச்சிடலாம். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். ரொம்ப நாள் ஆன கொலுசுனால அது கொஞ்ச நாள் நம்ம ஊறிட்டு இருக்கட்டும். இன்னொரு மெத்தடில் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஆப்ப சோடா தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து துணி சோடா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து பாருங்கள், கொதிக்கிற தண்ணி தான் நான் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து இன்னொரு கொலுசு நான் போட்டுக்கிறேன். இது ரெண்டுமே கொஞ்சம் அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா சூடாக இருக்கனால நான் கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஊறிட்டுன்னு விட்றேன். நான் தனித்தனியாக தான் ஊற வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து லிக்யூடு ஊற்றி வச்சுருக்கேன், இன்னும் வந்து சோப்பு உடைய சாரி இது சோடா பூ போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நான் தனியாக வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு.
இந்த கேப்லலாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம சும்மா தேய்ச்சா போகாது. அதனால் நாம் ஒரு வேஸ்ட்டான நம்ம யூஸ் பண்ணாத ஒரு ப்ரெஷ் இருந்தால் அதில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்படி தேய்ச்சி விட்டாவே நல்லா ஓரளவுக்கு அந்த அழுக்கெல்லாம் போகும். கொஞ்சம் நாள்பட்ட கொலுசுனால கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். இது வந்து தொட்டதுமே போயிருன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா. எப்படியும் நம்ம ஒரு 20 நிமிஷம் மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி கொடுத்தா தான் அதோட இதெல்லாம் போகும். அந்த வந்து நம்ம லிக்விடில் தொட்டு தொட்டு நான் வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த கேப்பில் உள்ள அழுக்கெல்லாம் போகணும். நல்லா ஒரு 20 நிமிஷம் மாதிரி நம்ம ப்ரெஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் போகும், உடனேலாம் போகாது. நல்லா நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். பாருங்க, ஓரளவுக்கு போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ரெஷ் பண்ணலாம். இந்த கையில் வச்சு பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நான் கீழே காரையில் போட்டு தான் செய்ய போகிறேன். இந்த கேப்பு கடையிலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த இதெல்லாம் அழுக்கெல்லாம் நாள்பட்ட அழுக்கெல்லாம் வரும். அதனால தான் நம்ம அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சு ஊற வைக்கிறோம். நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு 5-6 டைம் நம்ம வந்து தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உடனே எல்லாம் போகாது. நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உடனே அது போகும். நாம் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு கை வலிக்க ஒரு அரை மணி நேரமாவது இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தா தான் போகும். கெமிக்கல் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அது டக்குன்னு போயிடும். ஆனால் நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணாத நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதிகமான பொருட்களும் நான் யூஸ் பண்ணல. ஒன்லி ஆப்ப சோடாவும் லிக்யூடும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லாவே நல்லா ஆயிடுச்சு. இந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்து ஓரளவுக்கு நல்லா பளிச்சுன்னே இருக்குது. பாருங்கள், நல்லா பாருங்கள், முன்ன எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இருந்தாலும் எனக்கு இன்னும் திருப்தி ஆகலை. அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் தேய்க்கலான்னு நான் தேய்க்கிறேன். அந்த லிக்யூடை தொட்டு தொட்டே நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணலாம். நல்லா தேய்க்கணும். தொட்டு வச்சதுமெல்லாம் போகாது. அந்த கெமிக்கல் பட்டால் தான் அந்த மாதிரி நம்ம தொட்டு வச்ச உடனே போகும். நாம் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இப்போ தேய்க்கும்போது அது கொஞ்சம் நேரம் நம்ம மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுத்தா தான் அதெல்லாம் போகும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். உங்கள் கண் முன்னாடி தான் நான் தேய்ச்சி கொடுத்தேன். எப்படி இருந்த கொலுசு பாருங்கள்.
இது வந்து லிக்யூடில் ஊற வச்சது மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறது வந்து சோப்பு நம்ம இந்த சோடாப்பில் ஊற வச்சது. ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரியோட இதுதான், ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் போயிருக்கு. அதனால் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே ஒரே மாதிரியான அழுக்கு தான் போயிருக்கு. பாருங்கள், மேலே இருக்கிறது வந்து லிக்யூடில் ஊற வச்சது, கீழே இருக்கிறது வந்து சோடாப்பில் ஊற வச்சது. ரெண்டுமே ஓரளவுக்கு தான் போயிருக்கு. இன்னும் கூட நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன்.
இதெல்லாம் கேன் இருக்குது, வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்குங்கிறீங்க கேன். அதெல்லாம் எங்கள் ஊரில் கேன் எப்படி இருந்துச்சு கேனு? இது வாங்கி வீட்டில் கேனுடா. கேளுங்க, கேன் எப்படி வச்சுருக்கீங்க?
இதை வந்து நல்லா நம்ம கழுவிக்கலாம்.
கேன் இருக்கு, கேன் வாங்கி போட்டீங்கன்னா அவன் கேன் வீட்டில் இருக்குங்கிறீங்க. அந்த கேன் எப்படி வச்சுருக்கீங்க?
எவ்வளோ அழுக்கு பாருங்கள். இதை ஊற்றிட்டு திரும்ப ஒரு தடவை நம்ம நல்லா அலசிடலாம் சுத்தமான தண்ணியில். மேலே இருக்கிறது லிக்யூட் யூஸ் பண்ணி வெள்ளை பண்ணது, கீழே இருக்கிறது சோடாப்பில். திரும்ப நல்ல தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். நல்லா கழுவியாச்சு பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுத்தமாகவே இருக்குது. இது நல்ல ஒரு காட்டன் துணியில், சுத்தமான காட்டன் துணியை தொடச்சிக்கலாம். ரெண்டு கொலுசுமே நல்லா சுத்தமான துணியில் தொடச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எவ்வளோ க்ளீனாக நம்ம வெள்ளை பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காசு கொடுத்து 1000 500 செலவு பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம அவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணியிருக்கோம். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இதே மெத்தடை யூஸ் பண்ணி வீட்டில் வேறு ஏதாவது வெள்ளி பொருட்கள், வெள்ளி கிண்ணம், வெள்ளி காமாட்சி விளக்கு, வெள்ளி தட்டு, வெள்ளி டம்ளர் அதெல்லாம் இருந்தால் கூட இந்த மெத்தட்லேயே நீங்களும் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம 1000 500ன்னு செலவு பண்ணாத ஈஸியான மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், மேலே இருக்கிறது வந்து நம்ம டிட்டர்ஜென்ட்டு லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணது, கீழே இருக்க சோடாப்பில் வச்சு க்ளீன் பண்ணது, ரெண்டுமே ஆனால் ஒன்றும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரே மாதிரி பலன் தான் கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் ஈஸியான முறையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.